அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். இயற்கை வளங்களை எல்லா தரப்பு மக்களும் தங்களுக்கு இறைவன் கொடுத்த பரிசாக, வரமாக நினைத்து வழிபட்டு வரும் போக்கினை பலதரப்பட்ட நாகரிகங்களிலும் நாம் பார்க்க முடிகிறது. அதிலும் குறிப்பாக ஒரு நாட்பொழுதை நமக்கு உன்னதமானதாய் பொருளுடையதாய் ஆக்கித் தருவதற்கு சூரியனுடைய ஒளிதான் அடிப்படை பொருளாக நமக்கு இறைவன் கொடையாய் காணப்படுவது. கண்ணிருந்தாலும் கூட ஒளிக்கீற்று இருந்தால் மட்டுமே எதிரே இருக்கும் எந்த பொருளையும் நாம் பார்க்க முடியும். கண் பார்வை மட்டும் போதாது, ஒரு ஒளிப்பொருள் இருக்க வேண்டும் என்ற தத்துவத்தை நாம் உணர்ந்து கொண்டால் சூரியனின் இன்றியமையா தன்மை எப்படி என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். சூரியனும் சந்திரனும் இறைவனுடைய இரண்டு திருக்கண்கள் என்று சொல்லும் விதத்தில் சூரிய ஒளியால் தான் உலகில் எல்லா ஜீவராசிகளும் தனக்கான அடிப்படை தேவையாய் விளங்கும் உணவை பெருக்கிக் கொள்கின்றன. எத்தனைத்தான் வெப்ப மிகுதி என்று நாம் வருந்தினாலும் ஒரு க்ஷணப்பொழுது சூரிய ஒளி என்ற ஒரு விஷயம் இல்லாமல் இருந்துவிட்டால் என்ன ஆகும் என்று நினைத்து பாருங்கள். அதனால்தான் சூரியனை கண்கண்ட கடவுளாய் பாவித்து அவன் மத்தியிலே சூரிய மண்டலத்தின் நடுவிலே சிவபெருமான் இருந்து சூரியனை இயக்கிக் கொண்டிருக்கிறார் என்று சைவாகமங்கள் வலியுறுத்தி வருகின்றன. சிவாலயங்களிலே சுவாமி சன்னதிக்கு முன்பாக இருக்கக்கூடிய துவாரம், அதாவது கதவின் இரண்டு பக்கங்களிலும் சிவபெருமானுக்கு வலதுபுறத்தில் சூரியனுடைய திருவுருவையும் இடதுபுறத்திலே சந்திரனுடைய திருவுருவையும் பிரதிஷ்டை செய்திருப்பார்கள். அதாவது இறைவனின் இரண்டு கண்களாக வலக்கண்ணாக சூரியனும் இடக்கண்ணாக சந்திரனும் இருப்பதாக ஐதிஹ்யம். இப்படி சிவசூரியனை வழிபடுவது என்பது வேதகாலத்திலிருந்து தொடங்கி தமிழிலக்கியங்கள் வரையிலும் எல்லா பகுதிகளிலும் நீடித்து வந்த ஒன்றாய் பார்க்கிறோம். நாம் காலம் என்ற ஒரு கணக்கையே சூரியனை முன்னிட்டுத்தான் செய்கிறோம். அதனால்தான் நவக்கிரகங்களுக்கு நடுவிலே சூரியனை முன்னிறுத்தி அவரை அடிப்படையாய்க் கொண்டு எல்லா கோள்களும் சுத்தி வருகின்றன என்ற அமைப்பில் நவக்கிரக மண்டலத்தை இங்கே நம்முடைய ஆச்சாரியர்கள் வடிவமைத்து கொடுத்தார்கள். சூரியன் நடுநாயகமாக இருக்க உலகம் அவனை சுழன்று அவனுடைய வெப்பத்தினாலே நன்மைகளை பெற்று வாழ்கிறதை காண்பிக்கும் விதமாய்த்தான் நவக்கிரக மண்டலங்களாக கோயில்களில் சன்னதிகள் உருப்பெற்றன. இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழலில்தான் சூரியனை தெய்வமாய் கோயில் கட்டி எழுப்பி வழிபாடு செய்வது என்ற ஒரு கணக்கு இங்கே பிரபலப்பட்டது.
மண்டலங்களிலே சூரியனுடைய உருவத்தை எழுதும்போது அவன் ஒரே சக்கரம் பொருத்தப்பட்ட தேரில் புறப்பட்டு வருவதாகவும், ஏழு குதிரைகள் ஏழு வெவ்வேறு வண்ணங்களோடு கூடிய குதிரைகள் அவன் தேரை அலங்கரிப்பதாகவும், எல்லா காலங்களும் அவனுக்கு கட்டுப்பட்டு அவனால் நிர்வாகம் செய்யப்படுவதாயும் இருக்க பார்க்கிறோம். சூரியனின் இந்த ரதம் ஒரு ஆண்டில் ஆறு மாத காலம் வடக்கு நோக்கியும் ஒரு ஆண்டின் அடுத்த ஆறு மாத காலம் தெற்கு நோக்கியும் நடப்பதால் தான் உத்தராயணம் தட்சிணாயனம் என்று ஒரு ஆண்டின் பனிரெண்டு மாதங்களை ஆறாறு மாதங்களாக நாம் பிரித்துக் கொள்கிறோம். சூரியன் நகர்ந்து கொண்டே இருக்கிறான். அதாவது பூமி அவனை சுற்றி சுற்றி வருவதால் சூரியனுடைய போக்கு ஒரு தேரிலே செல்வது போல் அமைந்திருப்பதால் தான் சூரியனுக்கு வாகனமாக குதிரையை நிர்மாணம் செய்தார்கள். வானவில்லை குறிக்கும் விதமாய் ஏழு நிறங்களால் ஆன குதிரைகள் பூட்டப்பட்ட ஒற்றை சக்கரம் கொண்ட தேரிலே சூரியன் ஆறு மாத காலம் வெப்பத்தை கூட்டிக் கொண்டும் அடுத்த ஆறு மாத காலம் வெப்பத்தை குறைத்து கொண்டும் யாத்திரை செய்யும் விதமாகத்தான் இந்த மூன்று மூன்று பகுதிகளாய் பிரிக்கப்பட்டு நான்கு பகுதிகளும் ஆறாறாய் பிரிக்கப்பட்டு இரண்டு மாத காலமும் என்ற கணக்கில் பன்னிரண்டு மாதங்களுக்கு ஒரு அட்டவணையை நாம் பெற்றிருக்கிறோம். இதில் சிறப்பு, எல்லா தொன்மையான நாகரீகங்களுமே ஒரு ஆண்டு பொழுதை பன்னிரண்டு மாதங்களாகத்தான் பிரித்திருக்கிறார்கள். ஒரே போலே என்ன ஓட்டம் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக பலதரப்பட்ட மக்களிடமும் இருந்து வந்தது வியப்பைத்தான் தருகிறது. அந்த விதத்தில் பாரத பண்பாட்டிலும் சூரியனை தெய்வமாய் கருதியும் இறைவனுடைய அனுக்கிரக வடிவமாய் கருதியும் வழிபடும் மரபு இங்கே பலகாலமாய் நீடித்து வந்துள்ளது. மிகவும் வியப்பூட்டும் செய்தியாக பாரத தேசத்தின் நான்கு புற எல்லைகளிலும் சற்றேறக்குறைய எட்டு ஒன்பதாம் நூற்றாண்டிலிருந்து தொடங்கி பத்து பனிரெண்டாம் நூற்றாண்டிற்குள்ளாக வெவ்வேறு காலத்தில் வெவ்வேறு அரசர்கள் சூரியனுக்கென்று பிரம்மாண்டமான தனிக்கோயில்கள் எடுப்பித்து வழிபட்டும் வந்திருக்கிறார்கள். அதில் மிகவும் காலத்தால் பழமையானது காஷ்மீர தேசத்தின் மார்த்தாண்ட் என்று அழைக்கப்படும் நகரிலிருந்த சூரியனுடைய ஆலயம்தான். மார்த்தாண்டன் என்பதே சூரியனுடைய பன்னிரண்டு பெயர்களில் ஒரு பெயர்தான். அங்கே சூரிய கடவுள் சிவசூரியனாக வீற்றிருக்கிறான். காஷ்மீர தேசம் காஷ்யப தேசமாய் வேத பண்பாட்டின் தொட்டிலாக தொடக்க புள்ளியாக பார்க்கப்படுகிறது. அத்தனை பழமையும் கலாச்சார பெருமையும் கொண்ட காஷ்மீர பள்ளத்தாக்கிலேயே உயர்ந்த பகுதியாக இருப்பது இந்த மார்த்தாண்ட் என்ற இடம்தான். அதனால்தான் அங்கிருந்தபடி சூரியனுக்கு ஒரு ஆலயத்தை கட்டினார்கள். பிரம்மாண்டமாக கட்டப்பட்டிருந்த இந்த ஆலயம் சமீப காலங்களிலே பல்வேறு படையெடுப்புகளாலும் நாசக்கார செயல்களாலும் பெரும்பகுதி சிதைவுற்றிருந்தாலும் கருப்பு நிற கல்லால் எழுதப்பட்ட கவிதை என்று அறிஞர் பெருமக்கள் கொண்டாடும் விதமாக அமைந்திருக்கிறது.
இந்த கட்டிடக்கலையினுடைய சிறப்பே இங்கே வழக்கிலிருந்த கட்டிடக்கலையோடு சேர்ந்து கிரேக்க நாகரீகத்தில் இருந்த கட்டிடக்கலை அம்சங்கள் பலதும் இரண்டர கலந்து இந்த கோயில் கட்டுமானம் நடத்தப்பட்டுள்ளது. இதற்கு காரணம் கிரேக்க அரசிலிருந்து படையெடுப்புகள் வந்து இன்றைய ஆப்கானிஸ்தான் வரையிலும் வந்து தங்கியிருந்தார்கள். அப்போது அங்கேயே முகாமிட்டிருந்த காலத்தில் இந்திய கட்டிடக்கலை வடிவமைப்பாளர்கள், ஓவிய சிற்ப கலைஞர்களோடு கிரேக்க நாகரீகத்தின் கலைப்பண்பாடும் இரண்டரக் கலந்தது. அதனால்தான் கிரேக்க கலைப்பாணியின் தாக்கம், கட்டிடக்கலை பாணியின் தாக்கம் இந்த பகுதியில் ஏழு எட்டாம் நூற்றாண்டில் எடுப்பிக்கப்பட்ட ஆலயங்களில் இருக்க பார்க்கிறோம். நடுநாயகமாக உயர்த்தி கட்டப்பட்ட பிரம்மாண்ட மேடையிலே மார்த்தாண்டனாக சிவசூரியனாக சூரிய கடவுள் இரண்டு கைகளில் தாமரை மலரேந்தி காட்சி தந்திருக்க வேண்டும். அதைச் சுற்றி தண்ணீர் தேங்கும் அளவிலே தொட்டிகளும் தடாகங்களும் கூட உண்டு. இந்த ஆலயத்திற்கு நான்கு பக்கங்களிலும் வாயில் அமைத்து சுற்றுப்புறத்தில் எண்பத்தி நான்கு சிறு சிறு சன்னதிகள் எடுப்பித்து வேத பண்பாட்டில் இருந்து வந்த பல்வேறு தெய்வீக வடிவங்களையும் அந்த சுற்றுக்கோயில்களிலே எழுந்தருளச் செய்து வழிபட்டு வந்திருக்கிறார்கள். இப்படி ஒரு பிரம்மாண்டமான ஆலயம் மார்த்தாண்ட் என்றழைக்கப்படும் வடகோடியிலே காஷ்மீர எல்லையில் இருக்க பார்க்கிறோம். அதற்கு அப்படியே நேர் எதிரே தெற்கே குலோத்துங்க சோழ மார்த்தாண்டாலயம் என்று சூரியனுக்காக எடுப்பிக்கப்பட்ட தனி கோயில் சோழ மன்னர்களால் பத்து பதினோராம் நூற்றாண்டு வாக்கில் சோழ நாட்டின் தலைநகரமாய் விளங்கும் தஞ்சையை அடுத்த கும்பகோணத்தை அருகிலே இருக்கும் ஒரு சிற்றூரில் பிரம்மாண்ட கோயிலாக கட்டப்பட்டது. அந்த கோயில்தான் இன்றைய காலத்தில் சூரியனார் கோயில் என்று பிரபலமாய் அழைக்கப்படும் திருத்தலம். குலோத்துங்க சோழன் மார்த்தாண்டாலயம் என்ற பெயரில்தான் அந்த ஆலயத்தை எடுப்பித்திருக்கிறான். வடக்கே இருக்கும் மார்த்தாண்டம் போலே தெற்கே இருக்கும் மார்த்தாண்ட் என்ற பெயரில் வழங்கும் சூரியனுக்கான கோயிலாய் இதை நாம் பார்க்கிறோம். இந்த சந்நிதியும் கூட ரதத்தின் வடிவிலேயே கருங்கல்லால் அற்புதமாக கட்டப்பட்டு கருவறையில் பிரம்மாண்டமான சூரிய கடவுளின் திருவுருவம் சிவசூரியனாக சைவாகமங்கள் கூறிய முறையிலே உஷா பிரத்யுஷா என்றழைக்கப்படும் இரண்டு புறமும் இருக்கும் தேவிகளோடு கூடி காட்சி தருகிறார். அவருக்கு நேரெதிரே சூரிய கடவுள் வழிபடக்கூடிய சிவலிங்க பிரதிஷ்டை செய்து இந்த கோயில் வளாகத்தின் சுற்றியிருக்கும் எட்டு திசையில் ஏனைய எட்டு கிரகங்களுக்குமான சந்நிதியையும் நிர்மாணம் செய்திருக்கிறார்கள். வெவ்வேறு கிரகச்சாரத்தால் ஏற்படக்கூடிய குறைகளையெல்லாம் சிவபெருமானை வேண்டித்தான் தீர்க்க வேண்டும் என்பதை காட்டும் விதமாக சூரியன் தலைமையில் ஏனைய எட்டு கிரகங்களும் எல்லோரும் எப்போதும் நடுநாயகமாயிருக்கும் சிவலிங்க திருவுருவை வணங்கி வழிபட்டபடியே இருக்கும் காட்சி சைவாகமத்தில் கூறப்பட்டிருக்கும் சூரிய வழிபாட்டிற்கு உன்னதமான எடுத்துக்காட்டாய் இருக்கக்கூடியது. கருங்கல்லால் செய்யப்பட்ட குதிரைகள் நான்கு புறமும் சூழ இருக்கும் அற்புத வேலைப்பாடுகளோடு கூடிய விமானத்தின் அடியில் சிவசூரியனாக எழுந்தருளியிருக்கும் அந்த இறைவனுக்கு தை மாதம் மற்றைய சங்கராந்தி காலங்களில் விசேஷ வழிபாடுகள் செய்யப்படுகின்றன.
அடுத்து சூரியன் உதிக்கும் திசையாய் நாம் கொள்ளும் கிழக்கு பகுதியில் கடற்கரை ஓரத்திலே கலையம்சத்திற்கு பெயர் போன கலிங்க தேசம், இன்றைய ஒடிசா மாநிலத்தில் இருக்கும் கொனார்க்க கஷேத்திரமாய் இருக்கக்கூடிய சூரியனுக்கான திருக்கோயில். கடற்கரை நகரமாயிருக்கும் கொனார்க் என்று இன்றைக்கு அழைக்கும் அந்த நகரத்திற்கு பழைய பெயர் திரிகோணார்க்கம் என்பது. அர்க்கன் என்பதே சூரியனுடைய திருநாமம்தான். சூரியனுடைய விசேஷ நிலையாக கருதப்படும் அந்த ஊரில் கடற்கரையை நோக்கியபடி இருக்கும் பிரம்மாண்ட கோயில்தான் உலக பிரசித்தி பெற்ற சூரியனுக்கான பிரம்மாண்ட கோயில். பன்னிரண்டு பதிமூணாம் நூற்றாண்டு வாக்கிலே கங்க வம்சத்தில் வந்த நரசிம்மதேவர் என்ற மன்னனுடைய ஆட்சி காலத்தில் எடுப்பிக்கப்பட்ட இந்த கலையம்சம், கலை பொக்கிஷம் மிகப்பெரிய ஒரு ஆலயமாக சூரியனுக்கு நிர்மாணம் செய்யப்பட்டது. கலிங்க தேசத்தின் கட்டிடக்கலை பாணியில் ரங்க மண்டபம், போக மண்டபம் என்றெல்லாம் பெயரிடப்பட்டு வழிபாட்டிற்காக தனித்தனியே கட்டப்பட்ட பிரம்மாண்டமான மண்டபங்களை கடந்து மேலே ஏறிச் சென்றால் கர்ப்பகிரக அமைப்பு. அந்த கர்ப்பகிரகத்தின் மேலே இருந்த உயரமான விமானம் காலவசத்தால் படையெடுப்புகளால் சிக்குண்டு சிதைந்து கீழே விழுந்திருந்தாலும் அதற்கு முன்பாக இருக்கும் மண்டபத்தின் விதான உயரமே நமக்கு கர்ப்பகிரகத்திற்கு மேலே இருந்த விமானம் எத்தனை உயரமானதாய் எத்தனை கலை வேலைப்பாடுகளோடு இருக்கும் என்பதை யூகித்து கொள்ள உதவுகிறது. எல்லா புறங்களிலும் குதிரைகளால் பூட்டப்பட்ட இந்த மண்டபத்தின் அடிப்பாகத்திலே அதீதமான கலை வேலைப்பாடுகளோடு கூடிய சக்கரங்கள் அலங்காரம் செய்கின்றன. நான்கு புறங்களிலும் சக்கரங்கள் கட்டி குதிரைகளைக் கொண்டு இழுக்கும் விதமாய் வடிவமைக்கப்பட்டிருக்கும் இந்த மண்டபம் ரதமண்டபமாக, அதாவது ஒரு தேரின் வடிவமைப்பிலேயே கட்டப்பட்ட மண்டபமாய் காட்சி தர பார்க்கிறோம். இங்கே வழிபாட்டிலிருந்த சூரியனுடைய வடிவங்கள் எல்லாம் சிதைவுகளிலிருந்து மீட்கப்பட்டு வெளிப்புறத்திலே எழுந்தருளப் பண்ணப்பட்டிருக்கிறார்கள். மூன்று திசைகளிலும் காலையிலே உதிக்கும் சூரியன், மதியான காலத்தில் இருக்கும் சூரியன், மாலை அந்திசாயும் காலத்தில் இருக்கும் சூரியனுடைய வடிவங்களாக மூன்று திசைகளையும் நோக்கியபடி காட்சி தரும் அற்புதத்தையும் இந்த தலத்திலே பார்க்கலாம். கலை பண்பாட்டின் உன்னத உச்சம் தொட்ட உதாரணமாக கொனார்க்க கஷேத்திரத்தை கிழக்கு திசைக்குரிய சூரியன் ஆலயமாக கொண்டால் அதற்கு நேர் எதிரே மேற்கு கடற்கரை பகுதியில் இன்றைய குஜராத் மாநிலத்திலே மொதேரா என்ற பகுதியில் இருக்கக்கூடிய சூரியனுடைய ஆலயம் மேற்கு திசைக்கான கோயிலாய் பார்க்கலாம். பதினோரு பனிரெண்டாம் நூற்றாண்டு வாக்கில் சொலங்கி என்றழைக்கப்படும் ராஜவம்சத்திலே வந்த அரசர்களால் எடுப்பிக்கப்பட்டதுதான் இந்த ஆலயம். இந்த ஆலயத்தை விடவும் அதற்கு எதிரே இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான தீர்த்த குளம் சூரிய குண்டம் என்ற குளம் மிகவும் பிரசித்தி பெற்றது. நூற்றுக்கணக்கான சிறியதும் பெரியதுமாயிருக்கும் சன்னதிகளோடு கட்டப்பட்ட இந்த குளத்தின் படிக்கட்டுகளில் கூட அத்தனை நேர்த்தியான கலை வேலைப்பாடுகள் நடந்திருக்கும்.
சூரிய குண்டத்திலே இறங்கி குளித்தவர்கள் மேலே இருக்கக்கூடிய ஆலயத்தை நோக்கி நடக்கும் விதமாகத்தான் ஆலய வளாகத்தை வடிவமைத்திருக்கிறார்கள். முன்மண்டபங்களை கடந்து உள்ளே சென்றால் அழகான வேலைப்பாடுகளோடு கூடியதாய் அந்த கருவறை பகுதி இருக்க பார்க்கிறோம். சுற்றுப்புறச் சுவரில் ஒரு சிறு அங்குல இடம் கூட மிச்சம் வைக்காமல் எல்லா பகுதிகளிலும் கவின்மிகு கலை சிற்பங்களை வடிவித்து வெவ்வேறு தெய்வங்கள், வெவ்வேறு வழிபாட்டு முறைகள், அந்தந்த தெய்வங்களின் வெவ்வேறு வடிவங்கள் என்று கொண்டு நிரப்பி இருக்கிறார்கள். நடுநடுவே சூரியனுடைய சக்தி தத்துவமாய் மனிதனின் உடம்பினுள்ளே புகுந்து உணவின் வழியே சென்ற அந்த உயிருக்கான உணவு உடம்பை இயக்குவதால் ஏற்படக்கூடிய ஆசாபாசங்களையும் அதை வெளியிடக்கூடியதான காட்சிகளையும் கூட காமச்சிற்பங்களாக எல்லா பகுதிகளிலும் கவின்மிகு கலைப்பொக்கிஷமாகவே வடிவமைத்து வைத்திருக்கிறார்கள். உலகம் இயங்குவதற்கு மனிதர்கள் இனப்பெருக்கம் என்ற ஒரு செயலிலே ஈடுபடுகிறோம். அதையும் கூட இறைவனை வழிபடுவதற்கு அடுத்தடுத்த சந்ததிகளை அறவழியிலே வளர்ப்பதற்காகத்தான் என்பதை காட்டும் விதமாக உடம்பிற்கு ஆதாரமான உணவு, அந்த உணவு உற்பத்திக்கு ஆதாரமான சூரியனுடைய ஆலயத்தில் இதுபோன்ற சிற்பங்களை அமைத்து இதை தரிசிக்கும் அடியார் பெருமக்கள் அடுத்தடுத்த தலைமுறையினர் இதேபோல் அறச்சிந்தனையோடு பெற்றால்தான் தர்மம் தழைக்கும் என்பதை அறிந்து கொள்ளுவதற்கு ஏதுவாய் கொனாரக், மொதேரா முதலிய ஆலயங்களிலே இதுபோன்ற சிற்பங்கள் விசேஷமாக இடம்பெற்றிருப்பதையும் பார்க்கிறோம். பாரத தேசத்தின் பண்பாட்டில் சூரிய வழிபாடு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது. அதையும் ஒரு இருநூறு முன்னூறு ஆண்டு வித்தியாசத்திற்குள்ளாக பாரதத்தின் நான்கு எல்லைகளிலும் நான்கு பிரம்மாண்ட கோயில்களின் மூலமாக வலியுறுத்தி வந்திருக்கக்கூடிய இந்த அமைப்பு நம்மை வியப்பில்தான் ஆழ்த்துகிறது. நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.